بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளோடு நாமெல்லாம் நம்முடைய மறுமை வாழ்க்கையை அலங்கரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல ஆசையில் நம்முடைய இன்றைய இரவில் அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்காக விழித்திருந்து இந்த இரவு முழுவதும் பல்வேறு இபாதத்துகளில் ஈடுபடவிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நம்முடைய எண்ணங்களுக்கேற்ற நல்ல கூலியை தருவதற்குரிய துவாக்களோடு என்னுடைய இந்த உரையை துவங்குகின்றேன். ஒவ்வொரு முஸ்லீமுடைய ஆசையும் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், சொர்க்கத்திற்குள் நாம் இருக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய ஆசையாகவும் இருக்கும். இந்த ஆசையோடு சேர்த்து பல்வேறு ஆசைகளும் இருக்கும். ஆனால் இறுதியான ஆசையாக, உறுதியான ஆசையாக நாம் சொர்க்கத்திற்குள் இருக்க வேண்டும், சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருக்க வேண்டும். இந்த ஒரு ஆசையோடு வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு எப்போதும் நினைவில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய இருக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், எப்போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், எதனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், இந்த தகவலை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்குரிய முயற்சிகளில் நம்முடைய கவனம் அதிகமாக செலுத்தி இருக்க வேண்டும். குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் நாம் கவனம் செலுத்தி பார்க்கும்போது அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொண்டே வருகிறான். 2-3 பக்கம் திருப்பிட்டீங்கன்னா அந்த 2-3 பக்கத்தில் ஒரு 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 இடத்துல அல்லாஹ் தாலா ஒரு மிக முக்கியமான செய்தி குறித்து அல்லாஹ் சொல்லுவான். அது என்ன செய்தின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த செய்தியின் மூலமாக தான் சொர்க்கம் யாருக்கு, எதனால், எப்போது என்கின்ற ஒரு புரிதல் நமக்கு ஏற்படுகிறது. அதற்கு முன்பு சொர்க்கவாசிகள் யாராக இருக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், சரியான முறையிலே தொழக்கூடியவர்கள் சொர்க்கவாசிகள் என்று நாம் நம்பி இருக்கிறோம். நிஜமா இல்லையா?
ஒரு முஸ்லீம் தன்னுடைய இபாதத்தை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறான் தொழுகையின் மூலமாக. அவன் சொர்க்கவாசி, அதனால் அவன் சொர்க்கம் சென்று விடுவான், நானும் தொழுகிறேன், நானும் சொர்க்கம் சென்று விடுவேன் என்ற ஒரு நினைப்பு இருக்குதா இல்லையா? எண்ணம் இருக்குதா இல்லையா? இதில் இருக்கக்கூடிய உண்மை ஒரு பாதி தான். இரவுல நம்ம தொழுகிறோம், தஹஜ்ஜுத்து தொழுகிறோம். இந்த தஹஜ்ஜுத் தொழுகையின் மூலமாக நான் சொர்க்கவாசியாக ஆகிவிட முடியும் என்கின்ற ஒரு நினைப்பு நம்மள்ட்ட இருக்கலாம். அந்த நினைப்பும் கூட ஒரு பாதி தான் உண்மை. ரமலான்ல நோன்பு கடமையான முறையில் வைக்கிறோம், ரமலான் அல்லாத நஃபில் நோன்புகளை வைக்கிறோம். ஒரு சிலர் ஆர்வம் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளையும் வைக்கிறார்கள். இந்த நோன்பினுடைய சஹர் நேரத்திலும் நோன்பினுடைய இஃப்தார் நேரத்திலும் நோன்பு பொழுதில் கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒழுக்கங்கள் அந்த நிலையிலும் நாம் என்ன நினைக்கிறோம்? இந்த நோன்பு என்னும் இபாதத் நம்மை சொர்க்கத்திற்குள் கொண்டு சேர்த்து விடும். அப்படி ஒரு எண்ணம் நம்மள்கிட்ட இருக்கும். நிஜமா அப்படி நோன்பு வைக்கக்கூடியவங்க சொர்க்கம் போயிடுவாங்களா? கண்டிப்பாக போயிடுவாங்க. அதே மாதிரி நாம் வரலாறுகளை படிக்கும்போது நபிமார்களை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய செய்திகளை கவனித்து பார்க்கும்போது அவர்களுடைய தியாகங்கள், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்ட விதம், இதையெல்லாம் கவனித்து பார்க்கும்போது கண்டிப்பாக நபிமார்கள்லாம் சொர்க்கவாசிகள் தான் நமக்கு அந்த நினைப்பு வரும். அதிலும் கூட ஒரு பாதி உண்மைதான் ஒளிந்திருக்கிறது. அல்லாவிற்காக அர்ப்பணித்த, தியாகம் செய்த பல்வேறு மக்கள் அந்த காலத்திலும் இந்த காலத்திலும், குறிப்பாக நபிமார்கள் இருந்த காலத்தில், இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த உயர்ந்த தோழர்கள், அவர்களோடு தொண்டாற்றிய சஹாபிய பெண்மணிகள், அவர்கள் எல்லோரும் அவர்களுடைய தியாகங்களை அல்லாஹ் தஆலா மெச்சிக்கொள்வது, அதை நமக்கு எடுத்துரைப்பது, இதையெல்லாம் கவனிக்கும் போது கண்டிப்பாக இவங்க எல்லாம் சொர்க்கவாசிகள் தான் அந்த நினைப்பு நமக்கு வரதான் செய்யும். அதிலும் கூட ஒரு பாதி உண்மைதான் ஒளிந்திருக்கு. இப்படி எந்த இபாதத்துகளிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் எதிர்பார்த்து அல்லாஹ்வுக்காகவே அந்த இபாதத்தை நிறைவேற்றுகிறோம். அதில் எந்த கலப்படமும் இல்லை. நான் தொழக்கூடிய தொழுகை, வைக்கக்கூடிய நோன்பு, தரக்கூடிய சதகா, வழங்கக்கூடிய ஃபித்ரா, செய்யக்கூடிய ஹஜ்ஜு, செய்யக்கூடிய உம்ரா, துதிக்கக்கூடிய தஸ்பீஹ், நினைக்கக்கூடிய திக்ரு, ஓதக்கூடிய குர்ஆன் திலாவத்து, இது எதிலும் யாரிடத்திலும் எனக்கு எந்த தேவையும் இல்லாத எண்ணத்தோடு பரிபூரணமாக ரப்புல் ஆலமீனிடமிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிக்காக மட்டும் நான் நிறைவேற்றுகிறேன் அப்படி என்று வைத்து கொண்டால் எனக்கு கண்டிப்பாக சொர்க்கம் இருக்கா? என்னுடைய ஈமானோடு இந்த அமல்கள் சேர்ந்து விட்ட காரணத்தினால எனக்கு கண்டிப்பாக சொர்க்கம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. ஆனால் அந்த கண்டிப்பாக இருக்கு அப்படின்றது கூட ஒரு பாதி உண்மைதான். இப்படி நீங்கள் எதில் எடுத்துக்கொண்டாலும் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நம்மள்ட்ட இருக்குன்னு சொன்னால் ஒரு பாதி தான், ஒரு பாதி தான், ஒரு பாதி தான். இன்னொரு பாதி என்ன அப்படின்னு கேட்டால், அதை புரிந்து கொள்வதற்கான வசனத்தை தான் உங்களுக்கு நான் ஓதி காட்டினேன். இப்ராஹிம் சூராவுடைய 41வது வசனத்தில் இப்ராஹிம் நபி ஒரு துவா செய்தார். அந்த துவாவினுடைய தத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால் அந்த மறுபாதி என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதை ஒரு கணம் பார்த்துவிட்டு கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ரப்பனா குஃபிர்லி, என்னையும், வலி வாலிதைய, எங்கள் பெற்றோரையும், எனது பெற்றோரையும், வல் முஃமினீன, நம்பிக்கை கொண்டோரையும். என்ன அடுத்து அல்ல அவர் சொல்ல வர்றாரு, யௌம யஹூமுல் ஹிசாப், அவர்களை மன்னித்திடு. எப்போ மன்னிக்கணும் நீ அப்படின்னு சொன்னா, நீ ஹிசாபை எடுப்பிய, ஹிசாப் கிதாபை திறப்பிய அன்னைக்கு மன்னிச்சிரு என்று ஒரு நபி தன் வாழ்நாளில் கேட்ட பிரார்த்தனையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நம்முடைய கிதாபை ரப்பு திறக்கும் போது அதிலே நான் முந்தி சொன்ன எல்லா இபாதத்துகளும் பதிந்திருக்கும், அதோடு அதில் இருக்கக்கூடிய குறைகளும் பதிந்திருக்கும். அப்ப அந்த குறைகள் அல்லாவால் மன்னிக்கப்பட்டால்தான், அதற்குரிய மகஃபிரத்தை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தினால்தான் நாம் சொர்க்கத்திற்குள் புக முடியும் என்ற அந்த உண்மையை இப்ராஹிம் நபி வாழும் காலத்தில் புரிந்து கொண்டு நபியாக இருந்திருந்தும், பல்வேறு தியாகங்களின் தலைவராக அவர் இருந்திருந்தும், நம்பிக்கை கொண்ட எல்லோருக்கும் அவர் தலைவராக இருந்திருந்தும், அல்லாஹ்வுடைய ஹலீலாக இருந்திருந்தும், அவர் சொர்க்கத்திற்கு உறுதியானவர் என்ற உத்தரவாதத்தை பெற்றிருந்தும், அவர் அல்லாஹ்விடத்திலே ஆகிரத்திலே ஹிசாப் கிதாபை திறக்கும் போது ஒரு மகஃபிரத்தை கேட்டாரே, அப்போது அவருக்கும் சேர்த்து கேட்க அவர் தவறவில்லை. அவர் கேட்டிருந்தால் எப்படி கேட்டிருக்கலாம்? இறைவா, எங்க பெற்றோரை மன்னிச்சிரு, நம்பிக்கை கொண்டவங்களை மன்னிச்சிரு, ஹிசாப் கிதாப் பார்க்கிற நாள்ல அப்படின்னு அவர் கேட்டிருக்கலாம். ஏன்னா அவர் தான் அந்த ஹிசாப் கிதாப் நாள்ல மன்னிக்க பெற்ற ஒரு உத்தரவாதத்தை பெற்ற உயர்வான அந்தஸ்தில் தானே இருந்தார். அவரை விட அந்தஸ்துல இன்றைக்கும் இல்லை, அன்றைக்கும் இல்லை. அப்படிப்பட்டவருடைய வாயிலிருந்து வந்த துவாவில் ரப்பு மகுஃபிர்லி, தனக்குரிய மன்னிப்பை முதலில் தேடக்கூடியவராக இருந்தார். யௌம யஹூமுல் ஹிசாப், ஹிசாப் கிதாப் நாளில், கணக்கு வழக்கு பார்க்கிற நாளில் ஒரு பணியாளர் தன்னுடைய பணிகளை நிறைவேற்றி முடித்த பிறகு அதற்குரிய கூலியை பெறுவதற்காக எஜமானனிடம் செல்லும் போது எஜமானன் தனக்கு மாதம் முழுவதும் செய்த பணிக்கான கூலியை தருவதற்காக இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வரும்போது அந்த முதலாளி புஸ்தகத்தை திறக்கிறாரு. 30 நாளில் 7 நாள் லீவு, வந்த 23 நாளில் 8 மணி நேரத்து வேலையில் 6 மணி நேரம் தான் செஞ்ச, அதுலேயும் 10 வேலை பெண்டிங் வச்சிருக்கிற, இந்த வேலையை சரி செய்வதற்காக நான் இன்னொருத்தனை வேலைக்கு வச்சேன், உனக்கு கொடுத்த சம்பளத்தில் பாதி அவனுக்கு கொடுத்தாதான் உனக்கு புத்தி வரும் என்ற முடிவை ஒரு எஜமானன் எடுப்பான் பாருங்க. எப்போ எடுப்பான்? அது அவனுடைய தொழிலாளி அவனுடைய வேலையால் பணியால் அவனுக்குரிய கூலியை பெறுவதற்காக நேரம் குறிக்கப்பட்ட தேதியில் வந்து நிற்பான் பாருங்க. அப்போ அவனுடைய அட்டண்டன்ஸை திறந்து அவனுடைய டியூட்டி சார்ட்டை எடுத்து அவன் செய்து முடித்த பணிகளை அவன் பார்க்கும்போது அந்த முதலாளி சொல்லுவான், அப்போதான் அவனுக்கு புரியும், அட ஆமா இல்லை, மாசத்துல 7 நாள் நம்ம லீவு போட்டோமே, நமக்கு அனுமதிக்கப்பட்டதே 4 நாள் தானே, இந்த 3 நாள் எக்ஸ்ட்ரா லீவு போட்டோமே, அன்னைக்கு அந்த வேலையை யார் செஞ்சிருப்பா? வேற ஒருத்தர் தானே செஞ்சிருப்பான், அவனுக்கு அந்த சம்பளத்தை கொடுத்தா தானே கரெக்டாக இருக்கும் என்ற புரிதல் அப்போ தானே அவனுக்கு வரும். ஆனால் அவன் அன்னைக்கு முதலாளிகிட்ட மன்னிப்பு கேட்டு அடுத்த மாதம் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி தந்து அவன் போய் முழு அவனுக்குரிய சம்பளத்தை வாங்குவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவனுக்கு மீண்டும் அவனுடைய வாழ்நாளில் அடுத்த ஒரு மாதத்திற்கான வாய்ப்பு எஜமான கொடுக்க முடியும். ஆனால் ரப்பு நமக்கு ஹிசாப் கிதாபுக்கு பிறகு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா? மவுத்துக்கு பின்னாடியே இல்லை, ஹிசாப் கிதாபுக்கு பின்னாடி எங்கே இருக்க போகுது? மவுத்து ஆகி நம்ம உலகத்தில் தான் இருக்கிறோம். நம்ம ரூஹ் அல்லாஹ் கிட்ட போயிடுச்சு. அந்த ரூஹ் அல்லாஹ் கிட்ட போகும்போது இல்லை அந்த ரூஹ் பிரியும் போது அவனுடைய புலம்பல் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா போய் எல்லாத்தையும் வக்ஃபு பண்ணிட்டு வந்துடுறேன், எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன், உனக்கு பிடித்தமானவனா வாழ்ந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் நடக்காது, சாப்டர் க்ளோஸ். உனக்குன்னு வழங்கப்பட்ட ஆயுட்காலம் உரிய வினாடி வரை நீ வாழ்ந்துட்ட, இனி உனக்கு இல்லை, இனி அடுத்த எதிர்காலம்தான். இப்படி ஒரு நாளாக அது இருக்கக்கூடிய காரணத்தினால தான் நம்ம என்ன புரிஞ்சிக்கணும், என்னுடைய இபாதத்துகளுக்குரிய எந்த பரிசும் என்னுடைய மகஃபிரத்துக்கு பிறகுதான் எனக்கு அனுபவிக்க வழங்கப்படும். அப்போ அந்த மகஃபிரத்துக்கான உத்தரவாதம் குறித்து நாம் அறிந்து கொள்வதற்கு இன்னொரு கூடுதலான குர்ஆனுடைய ஆயத், எப்பவுமே குர்ஆனுடைய ஆயத், அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகள், இதில் நம்முடைய ஆழமான சிந்தனைகளை செலுத்தாத வரை உண்மைகள் பரவலாக புரியாது, அதனுடைய தத்துவம் நமக்கு தெளிவாக தெரியாது. அதற்காக அந்த மாதிரி செய்திகளில் இருக்கக்கூடிய தகவலை உடைச்சி சொல்லும்போது நமக்கு ஆமா இல்லை, இப்படி இல்லை அல்லாஹ் பேசியிருக்கிறான், இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ற ஒரு புரிதலோடு நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்ள முடியும். அந்த ஆயத்து எங்க இருக்கு? தஹ்ரீம் சூரா 66வது சூராவுடைய 8வது வசனத்தில் அல்லாஹ் ஒரு காட்சி குறித்து சொல்லுகிறான். அந்த காட்சி என்ன? அந்த காட்சியில் மக்கள் எல்லோரும் சொர்க்கத்தை எதிர்பார்த்தவர்களாக எதில் நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க? சொர்க்கத்திற்கும் மஹஷருக்கும் மத்தியில் ஒரு பாலம் இருக்குமே, புல்சிராத், அதில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த புல்சிராத் குறித்து இன்ஷா அல்லாஹ் வெவ்வேறு தருணங்களில் உங்களுக்கு வர்ணிப்பதற்குரிய வாய்ப்பு கிடைச்சா வர்ணிக்கலாம். அவ்வளவு தெளிவான செய்திகள் புல்சிராத் குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பால் சே பாரிக் தல்வார் சே தேஸ் இப்படி இல்லை அந்த புல்சிராத். புல்சிராத் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னால், அது ஒரு பெரிய பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜ் நரகத்திற்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பிரிட்ஜினுடைய இந்த எண்டில் மஹஷர், அந்த பிரிட்ஜினுடைய அந்த எண்டில் ஜன்னத். இப்போ மஹஷர்லேருந்து நீங்கள் உங்களுடைய சொர்க்கத்தை நோக்கி போவுங்க அப்படின்னு சொன்ன உடனே சொர்க்கம் எங்கேயோ தெரியும், எல்லாரும் சொர்க்கம் இருக்குது நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகுவாங்க. எடுத்து வச்ச மொத அடியிலே வலிக்கு நரகத்தில் உள்ளவனும் இருப்பான், சொர்க்கத்தை எட்டி பிடிக்கிற தூரத்துக்கு போய் வலிக்கு விழுறவனும் இருப்பான், சாதாரணமாக விழுறவனும் இருப்பான், முகம் குப்புற விழுறவனும் இருப்பான், கொக்கிகளால் இழுக்கப்பட்டு கீழே விழ செய்ய போனவனும் இருப்பான், வழுக்கி வழுக்கி கீழே விழக்கூடியவனும் இருப்பான். அப்படிப்பட்ட அந்த புல்சிராத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய வாய்களிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் தாலா படம் பிடித்து காட்டுகிறான். இதுதான் தஹ்ரீம் சூராவுடைய 8வது ஆயத்திலே நாம் அல்லாஹ்வுடைய வசனத்திலிருந்து அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அந்த நாள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அந்த புல்சிராத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்களுடைய ஒளியை எங்களுக்கு முழுமைப்படுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புல்சிராத்தில் போய்கிட்டு இருக்கும்போது அது இருட்டாக இருக்குன்ற தகவலும் நமக்கு தெரிய வந்துடுது. இந்த புல்சிராத்து ஒரே கும் இருட்டாக இருக்கும். கும் இருட்டில் போயிட்டு இருக்கும்போது அல்லாஹ் எங்களுக்கு நூரை முழுமைப்படுத்து அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ அந்த நூர் அவனுக்கு எங்கே இருந்து கிடைக்கும்? அந்த நூர் அவனுடைய வலது புறத்திலும் அவனுடைய முன்பும் இருந்து கொண்டிருக்கும். அப்போ ஒரு மனிதன் அந்த சொர்க்கத்திற்கு அந்த இருள் நிறைந்த புல்சிராத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு டார்ச் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த டார்ச் எப்படிப்பட்ட டார்ச் அப்படின்னா, அது அவனுக்கு வலது புறத்திலையும் இருக்கும், அவனுக்கு முன்னாடியும் இருக்கும். இந்த ரெண்டு ஒளி அவனுக்கு கிடைக்கும் போது அது அவனுடைய அமல்களுக்கு ஏற்றவாறும் ஈமானுக்கு ஏற்றவாறும் பிரகாசமாக இருக்கும்.
அவனுக்கு முன்னாடியும் ஒளி இருக்கும், வலது பக்கமும் ஒளி இருக்கும்னு தான் அல்லாஹ் சொல்கிறான் இந்த ஆயத்தில். முன்னாடி உள்ள ஒளி, வலது புறத்தில் வெளிச்சம். இது எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்னு சொன்னால், நமக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால் அது இருதயத்திலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். வலது பக்கத்தினுடைய ஒளி அப்படின்னு சொன்னால் நல் அமல்களை அல்லாஹ் தாலா வலது பக்கத்தோடு தான் சேர்த்துக்கிறான், கெட்ட அமல்களை இடது பக்கத்தோடு அல்லாஹ் சேர்த்துக்கிறான். அந்த நல் அமல்கள் தான் நம்முடைய வாழ்நாளில் நம்ம எவ்வளவு செஞ்சோமோ அது நம்முடைய வலது புறத்தினுடைய ஒளியாக இருக்கும். அப்போ அந்த வெளிச்சம் நமக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், நம்ம உள்ளத்தில் எவ்வளவு ஈமான் இருந்துச்சோ அதற்கு தகுந்தவாறு முன்னாடி இருக்கும். எவ்வளவு நம்முடைய அமல்கள் இருந்ததோ அதற்கு தகுந்தவாறு வலது பக்கம் இருக்கும். அதில் குறை இருந்தால் அப்படியே அந்த வெளிச்சம் டிம் ஆகிட்டே போகும். நான் சொன்னல முன்னே, சொர்க்கத்தை எட்டி பிடிக்கிற தூரத்தில் போய் கீழே விழுகிறவன்னு சொல்லி, அது ஏன் அப்படின்னு சொன்னால் ஈமான் இருந்திருக்கும், அந்த வாழ்நாளுடைய கடைசி தருணங்களில் அது மக்கி போயிருக்கும். அவனுடைய எதிர்காலம் குறித்து, சந்ததிகளுடைய எதிர்காலம் குறித்து அவன் எதை எதையோ மனசில் வைத்துக்கொண்டு அவன் என்ன செய்கிறான், ஈமானில் கொஞ்சம் ஆட்டம் கண்டுடுறான். அந்த மாதிரி ஆட்களுக்கு அந்த வெளிச்சம் ஆரம்பத்தில் அவன்கிட்ட இருந்த மாதிரி, அவனுடைய அல்லாவின் மீதான நம்பிக்கை ஆரம்பத்தில் இருந்த மாதிரி பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது எப்படி டார்ச் லைட்டில் இருக்கக்கூடிய செல்லில் அதனுடைய சார்ஜ் குறைய குறைய அப்படியே அந்த லைட் டிம் ஆகுமோ அந்த மாதிரி அது டிம் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி நம்முடைய அமல்கள் எவ்வளவு நம்ம கைவசம் இருக்கோ அதற்கு தகுந்தவாறு அது வெளிச்சமாக இருக்கும். இப்போ வலது முன்பும் வலதும் நம்முடைய வெளிச்சம் அது நம்மளை இழுத்து போயிட்டு இருக்கும்போது இவன் அந்த வெளிச்சம் குறையக்கூடிய ஃபீலிங் ஆரம்பத்தில் எடுத்து வைக்கும்போது ஈமான் அதிகமாகவும் அமல்கள் அதிகமாகவும் அவங்ககிட்ட இருந்த காரணத்தினால அது பிரகாசமாக இருக்கு, எடுத்து எடுத்து வச்சுட்டு போகிறான். போக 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 அவனுக்கு வழங்கப்பட்ட வாழ்நாளுடைய அவகாசத்தில் அவனுக்கென்று அவன் வைத்து சேமித்து கொண்டிருந்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வரோம்ல. இந்த குறைச்சிட்டே வர வர அந்த டார்ச் அப்படி குறைஞ்சிக்கிட்டே வர மாட்டேங்குது. இப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும்போது அவன் அல்லாவின் மீது திரும்பியவனாக, அல்லாவின் பக்கம் கவனம் செலுத்தியவனாக அல்லாஹ் கிட்ட கையேந்துகிறான். ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்கள் இறைவா எங்கள் ஒளியை எங்களுக்கு முழுமைப்படுத்து. வகுஃபிர் லனா, எங்களை மன்னிச்சிரு. இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், நீ அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய். என்கிட்ட இருக்கிற அந்த ஈமான் எப்படி நான் காலடி எடுத்து வைத்த அந்த புல்சிராத்துடைய ஆரம்பத்தில் பிரகாசமாக இருந்துச்சோ அப்படி இல்லாமல் மக்கிக்கிட்டே வருது.
எனக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு சொர்க்கம், இந்த ஒளியை முழுமைப்படுத்து, முக்கம்மலாக்கு. அங்கே போய் சொர்க்கத்தினுடைய படியில் முதல் படி எடுத்து வைக்கிற வரைக்கும் எனக்கு நீ இதை முழுமைப்படுத்து. என்னுடைய அமல்கள் வலது பக்கம் எனக்கு நீ கொடுத்தியே, அது பிரகாசமாக தான் இருந்துச்சு, எடுத்து வைக்க வைக்க அது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு நமக்கு தெரியும். ஏன் தெரியும்? நம்ம வாழ்நாளில் நல்ல அமல்களோடு செய்யா தீய அமல்களும் தான் நம்மள்கிட்ட இருந்துச்சு. அப்போ அது நம்முடைய கணக்கில் துவங்க ஆரம்பிக்கும் போது லைட்டு டிம் ஆகிட்டே வரும். இந்த டிம் ஆக ஆக இவனுடைய மனசில் ஏற்படக்கூடிய பதட்டம், இவனுடைய என்ன அந்த இவன் நானாகவும் இருக்கலாம், நீங்களாகவும் இருக்கலாம். நம்ம ஏன் யாரையோ கற்பனை பண்ணிக்கிட்டு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதும் போது அதில் வரக்கூடிய எச்சரிக்கை எனக்கு என்று நான் தீர்மானித்து வாசிக்கும் போது அதில் நான் என்னை காட்சிப்படுத்தி பார்ப்பேன். அந்த மாதிரி நீங்கள் உங்களை காட்சிப்படுத்தி பார்ப்பீங்க. பார்க்கும்போது என்ன ஆகும்? சுபஹானல்லாஹ், நம்ம இனி கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது, இதெல்லாம் எனக்கு சொல்லியிருக்கிறான், இவ்வளோ கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறான். இப்போ ஆகிரத்திலே அந்த புல்சிராத்தை தாண்டி சொர்க்கத்தை அடையும் போது நம்ம நாவுகளிலிருந்து வெளிவரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாருக்கான தேடல் நம்ம வாழ்நாளில் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பழக்கம் நம்முடைய மறுமை வரை, மறுமையில் சொர்க்கத்தை அடையும் வரை கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். தொட்டில் பழக்கம் காடு வரைன்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்கிறாங்க? சிறு வயதுகளில் சேமித்த அந்த பழக்கங்கள் நம்முடைய கடைசி காலம் வரை நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டே இருக்கும். பழக்க வழக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம பேச்சுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். யார் வந்து சூடு போட்டாலும் அது மட்டும் மாறாது. மாறிட்ட மாதிரி வெளியே காட்டிக்குவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் ஆள் இன்னும் மாறலை, அப்படிதான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அல்லாவுக்கு நம்முடைய அனைத்தும் தெரியும். அல்லாஹ் நமக்கு வாழ்நாளில் நீட்டித்த ஒவ்வொரு நாளும் இஸ்திக்ஃபாருக்குரிய முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக நாள் ஒன்றுக்கு 100 முறை ரசூலுல்லாவை போல பாவ மன்னிப்பு தேட நம்முடைய உள்ளத்தில் பரிதவிப்பு பொங்கி எழணும். இது இல்லைன்னு சொன்னால் நம்முடைய இபாதத்துக்களுக்குரிய சொர்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் டார்ச் குறையும் போது, முன்னாடி இருக்கக்கூடிய ஒளி குறையும் போது, வலது பக்கம் இருக்கக்கூடிய ஒளி குறையும் போது இஸ்திக்ஃபார் தானே நம்மளை அங்கே காப்பாற்றி கொண்டு போகுன்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்முடைய இபாதத்துகள் அங்கே போய் சேர்க்காது, நம்முடைய ஈமான் அங்கே போய் சேர்க்காது. சேர்க்கும், எப்போ சேர்க்கும்? அதோடு நம்முடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால். இந்த புரிதலை அழுத்தம் திருத்தமாக மனசில் பதிய வச்சுக்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு தௌஹீத்வாதி. ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லீமை விட நான் வித்தியாசமானவனா இருக்கலாம், அவனை விட நான் மேலானவனா இருக்கலாம், அதில் எனக்கு பரம திருப்தி இருக்கலாம், அதில் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதை பொருந்தி கொள்வானா?
என்ற கேள்வியைத்தான் நாம் முன்வைக்கிறோம். அப்போ தினம் தினம் நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் இபாதத்துகளில் எவ்வளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த இபாதத்துகளுடைய முயற்சியோடு சேர்த்து நாம் தௌபாவையும் முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கும். தௌபாவுக்குரிய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய அமல்கள் நமக்கு பெரிய பலன்களை உண்டு பண்ணுமா என்ற பெரிய கேள்விக்குறியை வஹி நமக்கு புரிய வைக்கிறது. வஹிக்குள் இருந்து நம்முடைய சொர்க்கத்தின் பயணத்தை கவனித்து பார்க்கும்போது இந்த சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் இஸ்திக்ஃபார் ரொம்ப அவசியம், தௌபா ரொம்ப அவசியம். இந்த தஹ்ரீம் ஆயத்துடைய துவக்க அந்த ஆயத் என்ன, அந்த ஆயத்தினுடைய துவக்கம் என்ன? நான் சொன்னது 8வது ஆயத்தினுடைய கடைசி ஆயத், கடைசி வார்த்தைகள் என்ன வார்த்தை? ரப்பனா அத்மிம் லனா நூரனா வகுஃபிர் லனா, இது கடைசி வார்த்தைகள். அந்த ஆயத்தினுடைய துவக்க வார்த்தை என்ன தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபூ இலல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே கலப்படமற்ற முறையில் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு வேண்டுங்க. தப்புல இருப்பேன் எதிர்காலத்திலையும் அதற்கு தகுந்த மாதிரி மன்னிப்பு தேடாதீங்க, நான் இந்த தப்புல இருந்து விலகிட ஆசைப்படுகிறேன் என்று மன்னிப்பு தேடுங்க. ஏன்னா தப்பை நான் செய்யும் போது அதனுடைய சுவை, அதனுடைய பலன் இந்த குலத்தில் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது, அதனால் அதை செய்கிறேன். ஆனால் அது அல்லாஹ்வுடைய முன்னாடி போய் நிற்கும் போது நரகத்திற்கு தள்ளிடுன்ற பயம் வருது. அப்போ நான் அதற்குரிய இஸ்திக்ஃபாரை தேடுறேன். இப்போ தேடுறேன் முடிவான பின்னாடி இந்த சுவை நமக்கு கொஞ்ச காலம்தான், நிரந்தரமாக தண்டனை தான் என்ற அந்த புரிதலோடு நீங்கள் தௌபாவை தேடுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, தூபு இலல்லா, கலப்படமற்ற முறையில் மன்னிப்பு தேடுங்க. தௌபத்தன் நசூஹா அசாரப்புக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடக்கூடும். அதனால் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடும்போது கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. அது உங்களை நீங்கள் காத்துக்கொள்வதற்காக வைக்கக்கூடிய கோரிக்கை. அது எப்படி உங்கள் உலக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சௌகரியம் வேண்டும் என்பதற்காக என்னிடத்தில் கேட்பீர்களோ, அதில் எவ்வளவு உண்மையாக நீங்கள் இருப்பீர்களோ, அந்த மாதிரி தௌபா என்பது நிரந்தரமாக தேவைப்படக்கூடிய ஒரு சௌகரியம், நிரந்தர வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான சமாச்சாரம். அதில் உங்கள்கிட்ட கவனக்குறைவோ அலட்சியமோ, இப்படியும் கேட்டுக்கலாம் அப்படியும் கேட்டுக்கலாம் என்று சுருக்கமாக்கி கொள்ளவோ ஆசைப்படாதீங்க. தினம் தினம் அதில் கவனம் செலுத்துங்க என்பதைத்தான் அல்லாஹ் இங்கே நமக்கு புரிய வைக்கிறான். ரசூலுல்லாவும் அதை தெளிவாக புரிஞ்சாங்க.
எப்படி இப்ராஹிம் நபி ஆகிரத்திலே தன்னுடைய பாவம், தன்னுடைய பெற்றோருடைய பாவம், முஸ்லிம்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ, அதே போல ரசூலுல்லாவும் அந்த ஆசையை வெளிப்படுத்தினாங்க. அந்த ஆசையை வெளிப்படுத்தி விட்டு மக்களுக்கும் அந்த ஆசை இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டாங்க. மக்களே, பாவ மன்னிப்பு தேடுங்க, அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு தேடுங்க, தௌபாவில் கவனம் செலுத்துங்க. நானே ஒரு நாளைக்கு 100 முறை கவனம் செலுத்தி தௌபா மன்னிப்பு தேடுறேன். அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு வேண்டும். அதுதான் நம்மை சொர்க்கத்திற்குள் நுழைய வைக்கக்கூடிய மிக முக்கியமான வஸ்திரம். அதிலே உங்கள்கிட்ட கவனக்குறைவு வந்துடாமல் பார்த்துக்கோங்க என்று தன்னுடைய வாழ்நாளில் பல்வேறு முறைகள் ரசூலுல்லாஹ் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவர்களும் தௌபா தேடி இருக்க, தௌபா செஞ்சிருக்கிறாங்க. அதற்குரிய வாய்ப்பாக பல வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு தான் எது? இந்த லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவுல என்ன நான் கேட்கட்டும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய அந்த நாள், அந்த இரவுல என்ன வேணாலும் கேட்டுக்கோ அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்கல. அல்லாஹ்வுடைய அருள் என்பது பல்வேறு விதங்களில் மனிதர்களுக்கு பொழியப்பட்டு கொண்டே இருக்கிறது. வானத்திலிருந்து வரக்கூடிய மழை அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் இறக்கி அருளிய வஹி அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய நபிமார்கள் அல்லாஹ்வுடைய அருள், நமக்கு வழங்கிய நல்ல பெற்றோர் அல்லாஹ்வுடைய அருள், நாம் பெற்றெடுத்த நல்ல பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய அருள், நமக்கு அல்லாஹ் வழங்கிய சிறிதோ பெரிதோ உள்ள வீடு அல்லாஹ்வுடைய அருள், நமக்கு வழங்கப்பட்ட மனைவி அழகோ அழகில்லையோ ஈமானோட இருந்தால் அல்லாஹ்வுடைய அருள். இப்படி அல்லாஹ்வுடைய அருள் பல்வேறு விதங்களை இறங்குது. நீ வேண்டிய அருளை கேட்டுக்கோ அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாங்கன்னா பொதுப்படையான அனுமதியாக என்ன வேணாலும் இந்த லைலத்துல் கத்ரோடு நம்ம கேட்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் கிட்ட ஆயிஷா அன்னை வந்து லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்தால் என்ன கேட்கட்டும், என்ன சொல்லட்டும் அப்படின்னும் போது என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இறைவா நீ மன்னிப்பவன், அல்லாஹும்மா இன்னக்க அஃபுவுன் துஹிப்புல், நீ மன்னிப்பதை விரும்புபவன், அஃபு ஃபாஃபு அன்னி, என்னை மன்னித்திரு அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருளில் பல சமாச்சாரங்கள் இருந்திருந்தும் இந்த இரவு முழுவதும் சொல்லுவதற்குரிய ஏற்ற சொல்லாக, ஏற்ற வசனமாக, ஏற்ற வாய்ப்பாக இஸ்திக்ஃபாரைத்தான் ரசூலுல்லாஹ் முன்மொழிந்திருக்கிறார்கள், அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த இரவில் மஸ்ஜிதுக்குள் இருந்து நம்முடைய இபாதத்துகளோடு சேர்த்து இஸ்திக்ஃபார் தேடுவதை விட்டுவிட்டு சாயா கடைகள்லையும் வெட்டி பேச்சுகள்லையும் ஈடுபட மாட்டோம்.
முடியலையா? சோர்ந்து போயிட்டோமா? நீங்கள் முழிச்சிட்டு இருந்தால் நன்மைன்னு நினைக்காதீங்க. முழித்து கொண்டு இபாதத்தில் இருந்தால் தான் நன்மை. நிறைய பேருடைய மனசில் என்ன, தூங்காமல் இருந்தால் நன்மைன்னு நினச்சிக்கிறாங்க. பிற சமுதாயத்தில் காப்பியடிக்கப்பட்ட நவராத்திரியோ இல்லை வேறு விதமான தூங்காத ராத்திரியோ இது இல்லை. இது இஸ்திக்ஃபார் தேடுவதற்குரிய முக்கியமான இரவு. அல்லாவிடம் நாம் சொர்க்கத்தை அடைவதற்குரிய கோரிக்கை வைக்க வேண்டிய முக்கியமான இரவு. அல்லாஹ் வழங்கி அருளக்கூடிய பாக்கியங்களுக்காக நாம் அல்லாவிடத்திலே கதர் கெஞ்சுவதற்குரிய ஒரு இரவு. அந்த இரவில் நான் முழிச்சிருந்தா நன்மை நினச்சிக்கிட்டு நிறைய பேர் இபாதத் செய்கிற இடத்துலேருந்து விலகி போய் வீண் பேச்சுக்களில் ஈடுபடுறாங்க. ஆரம்பிக்கும் போது என்னமோ அல்லாஹ் ரசூல் தான் ஆரம்பிக்கிறாங்க, முடிக்கும் போது அந்த வீட்டுக்காரன், இந்த வீட்டுக்காரன், அந்த கடைக்காரன், இந்த கடைக்காரன், அந்த வண்டி, இந்த வண்டி, அந்த போன வருஷம், முந்தின வருஷம், அடுத்த வருஷம், இப்படி கடந்த காலத்திலிருந்து எதிர்காலம் வரை உள்ள எல்லா சமாச்சாரங்களிலும் கவனம் போயிடுது. கடைசியில் சஹர் நேரத்தில் புரிஞ்சுக்கிறோம், ஆஹா போச்சே போச்சே, இன்னொன்று இருக்குது 29, அதில் விட மாட்டேன். அந்த 29க்கும் நம்முடைய பழக்க தோஷத்தில் இருக்கக்கூடிய அலட்சியம் நம்ம அப்படியே கவ்விக்கும். நம்மள்ட்ட இருக்கிற அலட்சியம் என்னன்னாக்கா அது நம்முடைய பழக்க தோஷம், அப்படியே ஜம்ப் பண்ணி பிடிச்சிக்கும். எங்கடா போகிற, வாடா இங்கே, இங்கே போய் என்ன அரை மணி நேரம் பேச போகிறாங்க, சும்மாவில் பேசுனது தான் பேச போகிறாங்க, இது கேட்கலையா நீ? வெளியே உட்காந்தா கூட வெளியே ஸ்பீக்கர் வச்சுருக்கிறான், அதில் சத்தம் வருது பாரு, கேட்டுக்கோ. இப்படியாக என்னென்ன வாய்ப்புகள் மூலமாக நல்ல விஷயங்களில் இருந்து நாம் விலகலாம் என்று இருக்கிறதோ வாய்ப்பு இருக்குதோ அந்த வாய்ப்பு எல்லாம் நம்முடைய பழக்க தோஷத்தில் நம்ம வச்சிருக்கோம். அந்த மாதிரி நாம் ஆயிடாமல் இருக்கணும். இந்த இரவுகளில் கவனத்தோடு இந்த இரவை பயன்படுத்தி கொள்ள அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر. الله أكبر.